வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். வாகன இறக்குமதியால் மக்களுக்கு பலனில்லை, பொருளியலாளர்கள். வாரம் முழுவதும் பணியாற்ற தயாராகும் சுங்க அதிகாரிகள். இயற்கை ரப்பர் உற்பத்தி குறைவடைந்துள்ளதால் நாட்டில் ரப்பருக்கு பற்றாக்குறை. காசாவின் ஜபாலியா பகுதியில் இஸ்ரேல் தாக்குதல், பத்து பேர் பலி. இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கான வரி கொள்கைகளை அரசாங்கம் அறிவித்திருந்தாலும் அதன் நன்மைகள் வாகன விற்பனையாளர்களால் அநீதியான முறையில் பெற்றுக்கொள்ளப்படும் என பொருளியல் நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலைமையை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் தலையிட வேண்டும் என அவர்கள் குறிப்பிடுகின்றனர். கடந்த ஐந்து வருடமாக காணப்பட்ட வாகன இறக்குமதிக்கான தடை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் தளர்த்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது புதிய வரி கொள்கைகளுக்கு மேலாக வாகன இறக்குமதிக்கான ஏனைய அனைத்து வரிகளும் சேர்க்கப்பட்ட பின்னரான முழு வரியானது ஐநூறு சதவீதமாக அதிகரிக்கக்கூடும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த வருடத்திற்குள் ஐம்பதனாயிரம் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து வாகனங்களுக்கும் அரசாங்கம் அறிவிக்கும் வரி விகிதங்களால் நுகர்வோர் பயனடைய மாட்டார்கள் என பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறை சிரேஷ்ட பேராசிரியர் வசந்த அத்துக்கோரல தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள வரி கொள்கைக்கும் முன்னர் இருந்த வரி கொள்கைக்கும் பாரிய வித்தியாசங்கள் இல்லை. இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கான வரிகள் சாதாரணமாக முன்னூறு சதவீதத்திற்கும் நானூறு சதவீதத்திற்கும் இடையில் உள்ளது. இந்த நிலையில் வாகன விற்பனையாளர்கள் வாகன சந்தையில் பாரிய மாபியாவை முன்னெடுத்து வருகின்றனர். அத்துடன் குறிப்பிட்ட சில வாகனங்களுக்கான விலை முகாமைத்துவத்தை பேணி வருகின்றனர். இதன் காரணமாக நுகர்வோர் பயனடைய மாட்டார்கள். ஆகையால் தற்போதுள்ள வரி கொள்கைக்கு அமைய வர்த்தகர்களும் இடைத்தாரர்களுமே பயனடைவார்கள் என பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறை சிரேஷ்ட பேராசிரியர் வசந்த அத்துக்கோரல தெரிவித்துள்ளார். சுங்கத்துறை விடுவிப்பு செயல்முறையை விரைவுபடுத்துவதற்காக இலங்கை சுங்க அதிகாரிகள் வாரத்தில் ஏழு நாட்களும் பணியாற்ற உள்ளனர். இலங்கை சுங்கம் மற்றும் துறைமுகங்கள் தொடர்பான சேவைகளை வழங்கும் சங்கங்களுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இடையில் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இந்த உடன்பாடு எட்டப்பட்டது. இறக்குமதி செய்யப்படும் கொள்கலன்களின் சுங்கத்துறை விடுவிப்பில் ஏற்படும் தாமதத்தை அடுத்த நான்கு நாட்களுக்குள் முடிவுக்கு கொண்டுவர தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இலங்கை சுங்கம் உட்பட அரசு துறையில் நிலவும் பிரச்சினைகள் குறித்து ஆராய்ந்த ஜனாதிபதி துறைமுகம் தொடர்பான சேவைகளை வழங்கும் சங்கங்களின் பிரச்சினைகள் குறித்து விரிவாக ஆராய்ந்தார். இதன்போது துறைமுக துறையை அபிவிருத்தி செய்வதற்கான குறுகிய காலம் மற்றும் மத்திய கால மற்றும் நீண்ட கால திட்டங்களை செயற்படுத்துவது அவசியமான போதும் தற்பொழுது எழுந்துள்ள சூழ்நிலையை தீர்க்க அனைவரும் இணைந்து செயற்படுவதன் அவசியம் சுட்டிக்காட்டப்பட்டது. தற்போது எழுந்த சூழ்நிலையை தீர்க்க ஜனாதிபதியின் அறிவுறுத்தல்களின்படி அரச மற்றும் தனியார் துறைகளுக்கு இடையே உடன்பாடு எட்டப்பட்டன. இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களுக்கு அனுமதி வழங்கும் செயல்பாட்டில் நிலுவையில் உள்ள தேக்கத்தை தீர்க்க இலங்கை சுங்க அதிகாரிகள் வாரத்தில் ஏழு நாட்களும் இருபத்தி நாலு மணி நேரமும் பணியாற்ற உடன்பாடு தெரிவித்துள்ளனர். பரிசோதனை மட்டத்தில் உள்ள கொள்கலன்களை வைப்பதற்கான துரித நடவடிக்கைக்காக யூசிட்டியில் இடம் ஒதுக்க அமைச்சு முடிவு செய்துள்ளது. அதற்கமைய ப்ளூமெண்டல் பகுதியில் ஐந்து ஏக்கர் காணியை பயன்படுத்த இதன்போது முடிவு செய்யப்பட்டது. ஜனவரி முப்பத்தி ஓராம் திகதிக்குள் இரண்டு ஏக்கர் நிலத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு எஞ்சிய நிலத்தை பிப்ரவரி இருபத்தி எட்டாம் திகதிக்குள் வழங்குவதற்கு முடிவு செய்யப்பட்டது. துறைமுக முனையத்தில் வேண்டுமென்றே கொள்கலன் வாகனங்களை நிறுத்தி வைத்திருப்பது கொள்கலன் போக்குவரத்து நெரிசல் உக்கிரமடைய காரணம் என அடையாளம் காணப்பட்டதால் இந்த கொள்கலன் வாகனங்களை நிறுத்துவதற்கு பெலியகோட பகுதியில் காணி ஒன்றை வழங்க அரசாங்கம் உடன்பாடு தெரிவித்தது. இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களுக்கு சுங்கத்துறை விடுவிப்புக்கான நேரத்தில் பணிக்கு வராத தடவியல் எழுது வினைஞர்கள் மீது ஒழுங்காற்று நடவடிக்கை எடுக்குமாறு தனியார் சங்கங்கள் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்தன. இந்த ஊழியர்களை சரியான நேரத்தில் வேலைக்கு அழைத்து வரும் பொறுப்பு சம்பந்தப்பட்ட தனியார் நிறுவனங்களிடமே உள்ளது என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வலியுறுத்தினார். உணவு சார்ந்த பொருட்களுக்கு வெளிநாட்டு ஆய்வகங்களில் இருந்து பெறப்பட்ட சான்றிதழ்கள் கட்டாயம் என்பதையும் அதில் ஏதேனும் முறைகேடுகள் நடந்திருந்தால் அரசாங்க சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கப்படுவதற்கு இறக்குமதியாளர்கள் உடன்பாடு தெரிவித்தனர். துறைமுக வளாகத்திற்குள் கொள்கலன்களை சுங்கத்துறை விடுவிப்பு வரையான காலம் வரை கட்டணமின்றி தரித்து வைப்பதற்கான காலத்தை இரண்டு நாட்களாக குறைக்க முடிவு செய்யப்பட்டதாகவும் அடுத்த ஜூன் மாதத்துக்கு பிறகு இதனை ஒரு நாளாக குறைக்க எதிர்பார்ப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இந்த அவசர கால செயல்முறையை ஜூன் முப்பதாம் தேதி வரை தொடர நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்த போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, துறைமுகங்கள், சுங்கம் மற்றும் துறைமுகம் தொடர்பான ஏனைய சேவைகள் வழங்கும் தனியார் நிறுவனங்கள் யாவும் ஒரே குடும்பமாக செயல்பட வேண்டும் என கூறினார். தற்பொழுது வீதிகளில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள கொள்கலன் வாகனங்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்குமாறு இந்த கலந்துரையாடலில் பங்கேற்ற துறைமுக சேவை வழங்கும் சங்கங்கள் கோரிக்கை விடுத்தன. இனி வெளிநாட்டு செய்திகள். காசாவின் வடக்கு ஜபாலியா பகுதியில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் பத்து பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அந்த தாக்குதலில் பத்திற்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இந்த நிலையில் ஹமாஸினால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள முப்பத்தி மூன்று கைதிகளை விடுவிக்கும் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக இஸ்ரேலின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.